தண்ணி வேற தெவிக்குது. தண்ணி சுடு தண்ணி யாரு சுட சுட இருக்கு. அப்பா கொதிக்குதே. வல்லவராயன் அண்ணா ப்ளீஸ் அண்ணா, எனக்காக அண்ணா. அண்ணா சக்தி பையன் பேசுனது நினச்சி நீ கஷ்டப்பட, நான் அவனுக்காக. ஐயோ என்ன மெசேஜ் வந்ததே வந்துட்டுருக்கு. பல்லவராயன் ப்ளீஸ் அண்ணா, என்ன பாருங்க, எனக்காக பாருங்க. வீட்டுக்குள்ளே போய் தண்ணி கலந்து குடிக்கணும். ஆனால் வீட்டுக்குள்ளே போனால் இது மெசேஜ் ஸ்டாப் ஆயிரும். என்ன செய்யலாம்? தண்ணி ரொம்ப சுடுதே, பச்சை தண்ணி கலந்து குடிக்கலாமா? மெசேஜ் வருதா சுத்துதா சொல்லுங்கப்பா யாராவது மெசேஜ். வீட்டுக்கு நேற்றெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்த உடனே மெசேஜ். நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டாம். ஒன்று என்னதான் ஆச்சு? சக்தி பேசுனதுக்கு என்ன ஆச்சு சொல்லுங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை. தமிழக்கா ஏன் இப்படி பண்ணுற? அதான் எனக்கும் தெரியல. சின்ன பையன் வல்லவராயன் அண்ணா, அவன் சின்ன பையன், உங்கள் பையன்தான், மன்னிச்சுக்கோங்க. இல்லை அவனே உங்கள் பையனை நினச்சிக்கோங்க. ஐயோ சோ சமத்துக்குட்டி எப்படியெல்லாம் பேசுதுன்னு பாரு. ஏன் என்னாச்சு தமிழ்? என்ன என்ன நடந்துச்சு சொல்லு, என்னதான் நடந்துச்சு? ஐயோ என்னால் நிற்கவும் முடியலையே. மாவு எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும். உங்கள் பையன்தான் மன்னிச்சுக்குங்க, இல்லைன்னா உங்கள் பையனை நினச்சிக்கோங்க. ஏன் தான் என்னதான் ஆச்சு? ஒன்றும் புரியல. அப்படி என்ன நடந்துச்சு? அதுக்கு சக்தி பையன் அந்த அண்ணாவை என்ன சொன்னாரு? சக்தி பையன் அந்த அண்ணாவை என்ன சொன்னாரு? என்ன நடந்துச்சு? நான் வெளியில வந்துட்டேன், எனக்கு சுத்த ஆரம்பிச்சிருச்சு வீட்டுக்குள்ள. முதல்ல என்னோட லைவ் சுத்துதா அதை சொல்லுங்க. ஏன்னா எனக்கு வெளியிலயும் உட்கார முடியல, கொசுக்கடி. என்னதான் நடந்துச்சு அதை சொல்லுங்க, சொல்லவே மாட்டேங்கிறீங்கப்பா. என்ன நடந்துச்சு?
என்னது, என்ன நடந்துச்சு அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட். நான் சக்தி நம்ம புள்ள என்ன சின்ன பையன் என்ன பையனா பேசணும் ஓனர். ஓ, அவன் சக்தி விளையாட்டுத்தனமா. ஐயோ, மெசேஜ் பூரா ஓடுது தமிழ். நீங்க மன்னிப்பு கேட்க வேணாம் பல்லவராயனா. ஐயோ, அந்த மெசேஜே வருது. அவன் சக்தி விளையாட்டுத்தனமா அந்த அண்ணாவை ஐயோ மூடிட்டு போ பிரதர் அப்படின்னு சொல்லி விட்டான். அதுதான் நல்லது. அப்படி சொல்லக்கூடாது. ஆனா வல்லவராயன் நான் உங்ககிட்ட ஒன்று சொல்றேன், சக்தி ரொம்ப நல்ல பையன். காமெடி பண்றேன்னு ஒரு உரிமை எடுத்துட்டு பேசியிருப்பான். உதயகுமார் அண்ணாவெல்லாம் வயசுல எவ்வளவு பெரியவர் தெரியுமா? ஆனா முழுசா புரிஞ்சுக்கிட்டனால கோவப்பட மாட்டார். ஐயோ உம்முடியா அப்படிம்பா, என்ன வேணாலும் பேசுவான், உரிமையா பேசுவான். அதை மனசுல வச்சுக்காதீங்க. அவனோட கொஞ்ச நாள் பழகி பார்த்தீங்கன்னா தெரியும், கோவம் வராது. அவன் சார் நான் வேணா மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனா நானும் ஆரம்பத்துல அப்படிதான் இருந்துச்சு, கோவம் வரும். ஆனா அவன் அந்த அளவுக்கு மோசமான பையன்னு சொல்ல முடியாது. என்ன பச்சை கலர்ல ஆயிடுச்சு என்னோட லைவு. சின்ன பையன் சின்ன பையனா பேசணும் ஓனர். நான் சக்தி நம்ம உள்ள என்ன அளவராய் என்னன்னா எனக்கா கேட்க மாட்டீங்களா? நமக்கு வாய்த்த அடிமைகள் மிகவும் திறமைசாலிகள். ஆனால் வாய்தான் காது வரை தமிழுக்கு சக்தி என்னன்னு தெரியல, சுத்த ஆரம்பிச்சிருச்சா? சரி நான் வாரேன் வெளியில. எனக்கே மெசேஜ் தெரியல, பச்சை கலர்ல தெரியுது. டவர் இல்லாம தான் பச்சை கலர்ல தெரியுதா, இல்லை என் செல்லு வெடிக்க போகுதா? என்னதான் நடக்குது எனக்கே தெரியல.